Nendran வாழைப்பழம் வச்சு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்காங்க, டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். செய்யும் போதே கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, கொடுக்க கொடுக்க காணாமல் போயிடும். அதனால் அதிகமாக செஞ்சுக்கோங்க. செய்யும்போதே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான nendran palam வச்சு snacks பண்ணியாச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு Evening இல் snacks உக்கு nendran palam இருக்குது பாருங்கள், அதை வச்சு பஜ்ஜி பண்ண போகிறேங்க. கேரளா ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Evening இல் snacks இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கடையில் வந்து நல்லா நீள நீளமாட்டு கட் பண்ணி பண்ணி வச்சுருப்பாங்க. நான் சிப்ஸு மாதிரி குட்டி குட்டியாட்டு கட் பண்ணி பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலு லீவில் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. டெய்லி ஒரே snacks பண்ணி கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பழம் வச்சு பண்ணி கொடுங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் பண்ணுறதுக்கு மைதா மாவுங்க நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் ரவைங்க, ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், சுகர் நமக்கு இனிப்பு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சளவு சோடா ஆட் பண்ணணும், நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு திக்காட்டு கரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக கரைச்சிக்கோங்க. மைதா மாவு வந்து அதிகமாக தண்ணி எடுக்காது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக விட்டு இந்த கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. கரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டே ஊற்றுனீங்கன்னா அப்புறம் கட்டியாக கட்டியாக கிடக்கும், திட்டு திட்டாட்டு. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்தால் மொந்து மொந்துட்டு இருக்கும். கொஞ்சம் இளக்கமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். nendran palam மூணு பழம் வாங்கியிருக்கேன். இது வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூட்டு பக்கத்தில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரளாலாம் ரொம்ப ஸ்பெஷலுங்க அது. அடிக்கடி பண்ணுவாங்க. எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் nendran வாழைப்பழம் வச்சு தான் பண்ணுவாங்க. கடைகள்லேயும் பூரா இந்த ப பஜ்ஜி தான் வச்சுருப்பாங்க. எல்லாருமே பஸ்ஸில் இருக்கும்போது வாங்கி சாப்பிடுவாங்கங்க.
மூட்டை கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி மூணு பழத்துலேயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பழம் தேவையோ அதுக்கு வந்துட்டு எடுத்துக்கோங்க. செய்யும் போதே கொஞ்சம் அதிகமாக செய்யுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், காலியாக போயிடும். இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துட்டு நம்ம ஸ்லைஸாக சிப்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுக்கணுங்க. நேந்திரம் வாழைக்காயை வந்து நம்ம சைடாக சிப்ஸுக்கு வந்து சீவி எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி சைடாக கட் பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி சைடாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். ரவுண்டாக கட் பண்ணதோட இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. மூட்டு பக்கத்தில் கொஞ்சோண்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. நான் நாகர்கோவிலில் வச்சு ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டேன். பஸ் ஸ்டாண்டில் டீ கடையில் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன், பண்ணதுக்கே டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் கடையில் வாங்கி சாப்பிட்டதோட நான் வீட்டில் பண்ணுறது நல்லா இருந்துச்சுங்க. கடையில் வந்து பழத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி சிப்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப பழுத்த பழமாக எடுக்காதீங்க, கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு இருந்தனாக்கே நல்லா இருக்காது. சாப்பிட்ற பக்கத்தில் இருக்கணுங்க. ரொம்ப நாள் ஆனால் தான் அந்த பழம் வந்து கனியுங்க. நம்ம மேலே வந்து தோல் கருத்துரும், உள்ளுக்குள்ளே வந்து பழம் நல்லாயிருக்கும். சாப்பிட்றது நல்லதும் கூட. குழந்தைகளுக்கு வந்து காயை வந்து அவிச்சி பவுட்ரு பண்ணி காய போட்டு பவுட்ரு பண்ணி கூழ் காய்ச்சி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லது, சத்து. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டில் மாவில் கொஞ்சோண்டு சோடா ஆட் பண்ணியிருக்கேன், ஆப்ப சோடா. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முக்கிய எண்ணெயில் போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சோடா வந்து ஃபஸ்ட்டே போட்டு மாவை ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. நேராக நேராக அப்புறம் ஃப்ளஃபியாகவே வராதுங்க. சோடா வந்து போடுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே போடணும்.
இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு வச்சு நம்ம முக்கி போட்டோம்னா மாவு வந்து ரொம்ப அதில் ஒட்டாதுங்க. கரண்டி வச்சு கோரி போடும்போது நிறைய உருந்து உருந்து போகும் சைட்லலாம். மேலே எழும்பிருச்சு பாருங்கள். போட்ட உடனே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு போட்ட உடனே மேலே மாற எழும்பி வந்துடுங்க. நல்லா உப்பெல்லாம் வருது பாருங்கள். எத்தனையோ ஸ்வீட் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. வாழைப்பழம் ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சுட்ட உடனே காலி ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருந்தது. நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே நம்ம எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். நம்ம நேந்திரம் வாழைக்காய் வந்து நம்ம காய் சீவுறதில் வச்சு நம்ம சீவி எடுப்போம். ஆனால் பழத்தை வந்து அப்படி சீவி எடுக்க முடியாது, ரொம்ப நைஸாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணுங்கள். சேப்பு வந்து ஒன்று போல் கிடைக்குங்க. எண்ணெயில் போட்ட உடனே மேலே உப்பி வருது பாருங்கள். சட்டுன்னு வெந்துருங்க. சூப்பராகிட்டு Evening இல் snacks பண்ணியாச்சு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி கொடுங்க. பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் கலர் ஒன்று போல் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கோங்க. அட்டகாசமாட்டு Evening இல் snacks பண்ணியாச்சுங்க. பார்க்கையிலே சாப்பிடணும் போல் நாக்கில் எச்சி வருது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பராட்டு snacks பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
nendran வாழைப்பழம் வச்சு Evening இல் snacks பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சிப்ஸ் மாதிரி அழகாக போட்டாச்சுங்க. சாப்பிட்டாட்டு நல்லா எம்மியாக இருக்குது ஸ்வீட்டும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.